தாய் தந்தையை காப்பாற்ற கொட்டும் மழையிலும் பிச்சை எடுக்கும் சிறுமி. வேகமாக வளர்ந்து வரும் மனித நாகரிகத்திற்கு ஏற்ப மனிதனும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றான். இதனால் ஏற்படும் விளைவுகளை அவனுக்கு கவனிக்க நேரமில்லை. ஆனால் ஏதாவது தவறு நேர்ந்தால் மட்டும் அதை பற்றி குறை கூற மனிதன் முனைந்து நிற்பான். அதை சரி செய்ய யார் வருகின்றார்கள்? தான் உண்டு தன் வேலையுண்டு என்றே செல்கின்றார்கள். சமுதாயத்தில் நடக்கும் சிறு தவறுக்கும் அச்சமுதாயத்தில் இருக்கும் தானும் காரணம் என்று எண்ணும் வரை தவறுகள் பெருகிக் கொண்டே இருக்கும். இதோ இந்த புகைப்படத்தில் இருக்கும் சிறுமி கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் சாலையில் பிச்சை எடுக்கின்றாள். சிறு வயதில் இந்த நிலை வர காரணம் வாகன விபத்தில் சிக்கிய தன் தாய் தந்தை இருவரும் உயிருக்கு போராடும் நிலையில் பிச்சை எடுத்தாவது தன் தாய் தந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற சிறிய எண்ணம்தான். இதை கடமையாக கொண்டு எந்த நிலைக்கும் இறங்கி காப்பேன் என்ற எண்ணம்தான் என்னவோ எச்செயலையும் செய்யும் என்பது உண்மையே. இவை அனைத்துக்கும் காரணம் எண்ணமாகும். ஆம், மனித எண்ணம் கனரக வாகனம் இடித்து விபத்திற்கு உள்ளான அந்த சிறுமியின் பெற்றோரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற இரக்க எண்ணம் இருந்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம். அந்த சிறுமி பிச்சை எடுப்பதை பார்த்து யாராவது இயலியவர்கள் சிறுமியை கூப்பிட்டு பேசி அவள் துயரத்தை கேட்டு உதவும் எண்ணம் இருந்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அந்த சிறுமியிடம் உள்ள எண்ணம் இங்கிருக்கும் எவருக்கும் இருப்பதில்லை. அந்த சிறுமி மழை பெய்தாலும் பரவாயில்லை என்று பிச்சை கேட்கும் நிலைக்கு இந்த சமுதாயம் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவளை தள்ளியுள்ளது. அதுவும் உடுத்த உடை கூட இல்லாமல். பின் ஒரு நாள் ஆறு வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டாள் என்று பத்திரிகையிலோ தொலைக்காட்சி செய்திகளிலோ பார்த்தால் வருத்தப்பட்டுவிட்டு மீண்டும் அதே வேகமான மனித நாகரிகத்துக்குள் சென்று விடுகின்றார்கள். இது இந்த நாட்டில் நடப்பது வழக்கமாகிவிட்டது. நாம் இருக்கும் இடத்தில் பணக்காரன் மேலும் பணக்காரனாகவே ஆகின்றான், ஏழை மேலும் ஏழையாகவே ஆகின்றான். இந்த பதிவு பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.